Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு அருமையான படங்க, aan paavam pollathathu. ஆண் பாவம் அப்படின்னு நம்ம ஒரு படம் பார்த்தோம் பல வருடங்களுக்கு முன்னாடி. இன்னைய வரைக்கும் அது நெஞ்சில நிழலாடிட்டு இருக்குது. பாண்டியராஜன் தான் டைரக்டரு, மறைந்த பாண்டியன் அதுல ஒரு முக்கியமான அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், VK Ramasamy தாத்தா கேரக்டரு. இது இல்லாம சீதா வேற லெவல் படம் அப்படின்னா அந்த காலத்துல அது வந்து இன்னைக்கு வரைக்கும் நெஞ்சில நிழலாடுதுன்னா அது எப்படிப்பட்ட படம்? அதுக்கு சற்றும் குறைவில்லாத, என்ன சொல்ல போனா அதை விட ஒரு 2-3 மடங்கு அருமையான இந்த காலத்துக்கு ஏற்றபடியான ஒரு படம்னா அதுதான் aan paavam pollathathu. இந்த ரியோ ராஜ், விக்னேஷ்காந்த் இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே நடிச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க நடிப்புல விஜய் டிவி ரியோ ராஜ் தான் சொல்றேன் நான். இவங்க நடிப்புல வந்த படங்கள் இவர் சரியா பண்ணலையோ, இவர் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்றாரோ, இவர்கிட்ட கொஞ்சம் திமிர் இருக்கோ அப்படின்னு தோணும் ரியோ ராஜா பார்த்தா. அதே மாதிரி விக்னேஷ்காந்தை பார்த்தாலும் என்னப்பா அவன் நடிக்கிறங்கிற பேர்ல கடிக்கிறாப்ல அப்படின்னு தோணும். நான் அதை ரிவ்யூலையும் சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த படம் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன மாதிரி ஒரு சீனியர் பத்திரிகையாளரையே ரசிகராக்கிடுச்சுன்னா எந்த அளவுக்கு இந்த படம் இருந்திருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அருமையான படங்க. இன்னைக்கு இருக்க 2K kids இல்ல, நம்மள மாதிரி 90s கிட்ஸே இன்னைக்கு வந்து டைவர்ஸ் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமாகி போயிடுச்சு. நமக்கு கூட தோணுது, திடீர்னு பொண்டாட்டி கூட சண்டை வந்தா பேசாம அவ்வளோ விவாகரத்து பண்ணிடலாமா அப்படின்ட்டு. ஆனா இனி இந்த படம் பார்த்த யாரும் விவாகரத்துங்கிற விஷயத்துக்குள்ளார போகவே மாட்டாங்க அப்படின்னா அது மிக இல்லை. ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, படத்துல ஒரு ஜோடி, அதுதான் ரியோராஜ் அந்த மாளவிகா, அவங்க ரெண்டு பேரும் பொண்ணு பார்க்கறதுக்காக மாளவிகா வீட்டுக்கு ரியோராஜ் அவங்க ஃபேமிலி போகுது. போன உடனே ரியோராஜுக்கு பொண்ணை பார்த்த உடனே பிடிச்சது. பொதுவாக நம்மள மாதிரி மாநிறம் காஃபி பைட் கலர்ல இருக்கிறவங்களுக்கு சிகப்பான பெண்களை பார்த்தா உடனே பிடிச்சிடும் இல்லைங்களா? அப்படிதான் ஹீரோயினை பார்த்த உடனே ரியோராஜுக்கு பிடிச்சி போயிடுது. பிடிச்ச உடனே என்ன பண்றாருன்னா, பொண்ணு காஃபி எல்லாருக்கும் கொடுத்துட்டு தரையில உட்காராங்க. மற்றவங்க எல்லாம் சோபாவில உட்காந்துருக்காங்க, பெண் வீட்டார் மணமகன் வீட்டார் ரெண்டு பேரும். பொண்ணு கீழே உட்காந்தோடனே இவரும் கீழே உட்காந்துருவாரு. உட்காந்துட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஈக்குவாலிட்டி அப்படின்ட்டு. அதுல ஒழுங்கு அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. பண்ணிட்ட உடனே இவர் எனக்கு வந்து இந்த கெட்ட பழக்கம் இருக்குன்னு ஸ்மோக் டப்பா சிகரெட் டப்பாவை எடுத்து பத்த வைப்பாரு. இவனும் தப்பா எடுத்துக்க மாட்டேன்ல, நான் ஏன் தப்பா எடுத்துக்க போறேன், எனக்கு ஒண்ணு கொடுத்தோன்னா நான் ஏன் தப்பா எடுத்துக்க போறேன்னு ஒரு தம்மா வாங்கி இந்த பொண்ணு பத்த வைக்கும். நமக்கு பக்குங்க, அங்க பக்குன்னு பத்துதோ இல்லையோ நமக்கு பக்குன்னு என்னடா இது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி இந்த பொண்ணோட வீட்டுல அம்பேத்கர், பெரியார், இன்னொரு உலக தலைவரோட போட்டோலாம் மாட்டிருக்கோம். இவர் வந்து இது இவர் தானே அப்படிம்பாரு. இல்ல இல்ல அது காரல் மார்க்ஸ் அப்படிங்கும் அந்த பொண்ணு. இல்லையே இது இவரா ஜியோ லியோ போப்போ ஜியோ போப்போ ஏதோ ஒரு சைனீஸ் லீடர் பேரை சொல்லுவாரு. இல்ல இல்ல அது காரல் மார்க்ஸ் அப்படிங்கும். ஓ காரல் மார்க்ஸா, எனக்கு தான் தெரியல அப்படின்ட்டு பொறுத்துப்பாரு. இது எல்லாமே டிராமாங்கிறது ஒரு 10-15 ஒரு 10 மாச வாழ்க்கையில ரியோராஜுக்கு தெரிய வந்துடும். நொந்துருவாரு. ஏன் அப்படின்னா இந்த பெண் தன்னையும் ஒரு ஆணாதிக்க ஒரு சமூகமா, ஆணாதிக்கத்துக்கு ஈக்குவலான சமூகமா காட்டிக்கிறதுக்காக இப்படிலாம் டிராமா போட்டிருக்குது, இது தப்பா இருக்குது அப்படின்றத உணர்வாரு. எங்க அப்படின்னா ஒரு 2-3 சம்பவம். இவங்களோட வீடு வந்து பாத்தீங்கன்னா கிராமத்துல இருந்து வந்திருப்பாங்க. அவங்க வீட்டு விசேஷத்துக்கு வந்திருக்கும். அந்த பொண்ணு கால் மேல கால் போட்டு ஒரு கொடூரமான ஒரு லுக்ல உட்காந்துருக்கும். அதாவது சிங்கிள் ஸ்லாட்டு புடவை, இந்த கண்ணாடி மாதிரி இருக்கும்ல அந்த புடவை, ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் எப்படின்னு இருக்கும். இதை அந்த ஊரே முறைக்கும். கிராமத்து மனிதர்கள் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவன் வந்து என்ன பொண்ணு மருமக பொண்ணு இப்படி வந்திருக்கு அப்படின்னு பேசணும்னு அவங்க அம்மா கூப்பிட்டு நம்ம பாண்டியன் போட்டோகிராஃபர், அவர் தான் ரியோராஜுக்கு வந்து அப்பா, அவருடைய மகனும் ஒரு இயக்குனர், கவினை வச்சு ஒரு படம் எடுத்தாரு. அவர் வந்து ஏ என்னடா பொண்ணை பொண்டாட்டியை கண்டிடா அப்படின்னா போய் சொல்லுவாப்புல, உங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்கலன்னா அவங்கள பார்க்காம இருக்க சொல்லு, உன் சொந்தத்துக்கு பிடிக்கலன்னா அவங்கள கேட்காம இருக்க சொல்லுன்னு சொல்லு. அந்த பொண்ணு அப்படியே நொந்து போயிடுவாரு. வீட்டுக்கு வந்தோடனே ஒரு மாதிரி வெக்ஸாகி இருப்பாரு. இந்த பொண்ணு ஒரு பொட்டிக்கு மாதிரி ஒரு ஷாப்பை திறக்கும். அங்க நம்ம விஐபியா வந்து சிலர்லாம் கலந்துப்பாங்க, ஷீலா ராஜ்குமார் உள்ளிட்ட சிலர். ஷீலா ராஜ்குமார் இதுல இன்னொரு நாயகி. பார்த்தா இந்த பொண்ணு வந்து அங்க அவர் வந்து லுங்கியை கட்டிக்கிட்டு, அதுவும் தூக்கி கட்டிக்கிட்டு, நம்ம ரவுடி கட்டுன்னு சொல்லுவோம் ஊர் பக்கம்லாம், லுங்கியை வந்து மடிச்சு கட்டாம இப்படி தூக்கி கட்டிக்கிட்டு அங்க போவாரு. அந்த பொண்ணுக்கு பயங்கர அவமானம் ஆயிடும். உன் ஃப்ரெண்டுங்களுக்கு பிடிக்கலன்னா பார்க்காம இருக்க சொல்லிட்டு அப்படிம்பாரு. இந்த சம்பவம்லாம் தான் ஆண் அப்படிங்கிற ஹெட்வெயிட்ல கெத்துல செய்யறாரான்னா இல்ல, பொண்டாட்டிக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லுவாரு. இது எல்லாமே பெரிய குத்தமாவே விவாகரத்துக்கு அந்த பொண்ணு போயிடும். போற இடத்துல வக்கீல் கேள்வி மேல கேள்வி கேட்பாப்புல. இப்போ இவரு ஒரு வக்கீலை பிடிப்பாரு, அவர் தான் நம்ம விக்னேஷ்காந்த். இந்த பக்கம் அது ஒரு வக்கீலை பிடிக்கும், அவங்க தான் ஷீலா ராஜ்குமார். அப்போ ரெண்டு பேரும் கோர்ட்ல வந்து இந்த கேஸ் நிக்காதே அப்படின்ற இதுல அவர் வருவாரு. ஷீலா ராஜ்குமார் இந்த கேஸை நான் வந்து எடுத்து நடத்துறேன் அப்படின்ட்டு வருவாங்க. ஷீலா ராஜ்குமாரை பார்த்தோன்னே இந்த கேஸை நான் தான் நடத்துவேன் அப்படின்னு விக்னேஷ்காந்த் இறங்குவாங்க. அதுக்குள்ளார இன்னும் பல சீன்ஸ். அவரு 2 வருஷம் பார் கவுன்சிலால தடை செய்யப்பட்ட வக்கீலா இருப்பாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா பொண்டாட்டி அடிச்ச குத்தத்தால பார் அது என்னவோ ஒரு ஊர் பேரை சொல்லி அந்த ரமாமிர்த அம்மாவோட பேத்தியா, நீ வந்து நல்ல குடும்பத்து பொண்ணு இல்லைன்னு எப்படி அந்த அம்மாவோட பேத்தியை கேட்ப அப்படின்னு சுவாரஸ்யம்னா அந்த படம் முழுக்க சுவாரஸ்யம் அப்படியே கொண்டு போவாங்க. ஷீலா ராஜ்குமாரை பார்த்தோம்னா நமக்கு மேலும் பக்குன்னு ஆயிடும். இந்த பொம்பளை, ஏன்னா இது ஹீரோயினா நடிச்ச படத்துலயே இது ஆண்களுக்கு கட்டுப்பட்டு வாழாது, இது எங்கடா இதை பிரிச்சு விட்டுரு இந்த ஜோடிங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கிளைமாக்ஸ்ல உருக்கிடுறாங்கங்க.
இந்த படத்தை இனி கோர்ட்ல விவாகரத்து கேஸுன்னு போறவங்க இந்த கவுன்சிலிங் அனுப்புறது, இந்த 3 மாசம் சேர்ந்து வாழுங்கெல்லாம் சொல்ல வேணாம். இந்த படத்தை போட்டு காட்டினாலே போதும், அந்த ஜோடி மீண்டும் இணைஞ்சிடும் அப்படின்னு நான் கேரண்டி சொல்றேன். என்னுடைய அனுபவத்துல அவ்வளவு பிரமாதமா எடுத்திருக்கிறாங்க. அதற்காகவே இந்த படக்குழுவினர் ஒட்டுமொத்த பேருக்கும் ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லி, இந்த படத்தை தயாரிச்ச ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ் வெடிக்காரன்பட்டி சக்திவேல் அவர் கூட இன்னும் 4 பேர் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு சொல்றேன். கலையரசன் தங்கவேல் அவர் தான் இயக்கி இருக்கிறாரு. அவரோட டெபியூ பிலிம், முதல் படம் வேற லெவல்ல பண்ணியிருக்கிறாரு. நான் சொன்ன மாதிரியே ரியோராஜ், மாளவிகா மனோஜ் வாழ்ந்துருக்கிறாங்க. அடிச்சுக்கிற புருஷன் பொண்டாட்டியா, அரவணைச்சுக்கிற புருஷன் பொண்டாட்டியா, அந்த 2 ரூபத்திலையும் மிரட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆண் பாவம் அப்படின்னாலே நமக்கு பாண்டியராஜன் பாண்டியன் தான் ஞாபகம் வருவாங்க. இதுக்கப்புறம் ஆண் பாவம் அப்படின்னா ரியோராஜும் மாளவிகாவும் தான் இதுக்கப்புறம் ஞாபகம் வருவாங்க. அதே மாதிரி இவரும் ஞாபகத்துக்கு வருவார், விக்னேஷ் காந்தம். அந்த அளவுக்கு பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இதுல நடிச்சிருக்கிற எல்லோருமே அதே மாதிரி அந்த பெண்களோட, அதாவது நம்ம மேல் சாவணிசம் ஆண்களோட ஆண் புத்தியை மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம். பெண்கள் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வேலைக்காரமா தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம இவங்களை தீபா சங்கரை வந்து தேர்ந்தெடுத்து அந்த அம்மா வந்து வேலைக்கு வச்சிருக்கோம். ஒரு பக்கம் தீபா சங்கர் வந்து இந்த பசங்களுக்கு புத்தி சொல்ற மாதிரி, எவ்வளவுதான் மிஷின் வந்துட்டாலும் தம்பி துணி துவைக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, இட்லி அரைக்கிறதுக்கு தோசைக்கு அரைக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, சட்னி அரைக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு அப்படின்னு அடுக்குவாங்க. விக்னேஷ்காந்தும் கூட இல்ல, இந்த ஜென்சன் திவாகர் அவரும் நம்ம அவரும் தண்ணி அடிச்சுட்டு அப்போ உட்காந்துருப்பாங்க. அவர் ஒரு ஜூனியர் வக்கீல். அப்ப சொல்லுவாங்க, அப்ப அந்த அம்மா அதை கூட பொம்பளை தானே அந்த சுவிட்சை போடணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க. பொட்டுல அரைஞ்ச மாதிரி இருக்கும் அந்த சீன். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஷீலா ராஜ்குமாரும் அந்த பொண்ணுக்கு வந்து சில அட்வைஸ் இது பண்ணுவாங்க. வேற லெவல்ல இருக்கும். இந்த ரெண்டுத்தையும் அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்து கிளைமாக்ஸ் சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு நம்மள சீட்டோட நுனிக்கு கொண்டு வந்ததுல இந்த படத்தோட இயக்குனர் அந்த கலையரசன் தங்கவேல் அருமையா பண்ணியிருக்கிறாரு. உண்மையாவே இந்த மாதிரி இயக்குனர்களை கொண்டாடணும். இன்னைக்கெல்லாம் வந்து குடும்பங்கள் பிரிஞ்சு போறது, கள்ள உறவு, இந்த மாதிரி படங்கள் வந்துட்டு இருக்கிற காதல்ங்கிற பேர்ல ஜாதி மோதல் இதெல்லாம் உண்டாக்கிட்டு இருக்கிற காலகட்டத்துல ஒரு குடும்பத்தை சேர்ந்து வாழணும். கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா விதியை நொந்துட்டு வாழாதீங்க, அதுல இருக்கிற வித்தியாசம் வினோதங்களை ரசிச்சு வாழுங்கன்னு சொல்ற இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்க பாத்தீங்கன்னா இதுல இத்தனைக்கும் இதுல எனக்கு பிடிக்காத 2 நபர்கள் பாத்தீங்கன்னா ரியோ ராஜு, இதுக்கு முன்னாடி அவங்க நடிச்ச படங்களை வச்சு சொல்ல பிடிக்காது. ஏன்னா நமக்கு ஒன்றும் கொடுக்கல் வாங்கலோ இதுவோ இல்லை. 2 பேரையும் காட்டிலும் இதுல அவ்வளோ அந்த 2 பேரும் நடிச்சு எனக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தோட கதையும் களமும் இருக்குதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி படத்துல வர்ற அத்தனை பேரும், கேமராமேன் மாதேஷ் அவராகட்டும், மியூசிக் டைரக்டர்லாம் அப்படி ஒரு பாட்டு போட்டிருக்கிறாருங்க. அதே மாதிரி ரியோ ராஜானோட நடிப்பை சொல்லிட்டேன்.
இயக்குனர் கலையரசன் சங்கர் அவரை பத்தி சொல்லணும். இந்த படத்துக்கு இந்த கேரக்டர்லாம் என்ன, இந்த சிவா அவர் வந்து இந்த கதையை என்ன கொடுத்து எனக்கு எடுக்க சொன்னதுக்கு நன்றி நன்றின்னாரு. உண்மையா உங்கள்கிட்ட கொடுத்ததுனால அந்த சிவாவோட பேரும் வந்து போற்றப்படுற ஒரு பேரா இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மாதிரி இந்த படத்துல வந்து தொழில்நுட்ப கலைஞர்கள், இன்னும் ஹீரோயினோட அப்பாவா வர்ற மகாபிரபு வெங்கடேஷ், டைரக்டர் மகாபிரபு வெங்கடேஷ், இவங்க எல்லாம் அவ்வளோ அப்புறமா அங்காடி தெருவில் வில்லனா வருவார் இல்லைங்களா. இப்படி எல்லாரையுமே சொல்லிக்கிட்டே போகலாம். மொத்தத்துல இந்த படம் அந்த மாளவிகா மனோஜ், ரியோ ராஜ், விக்னேஷ்காந்த், அந்த ஜென்சன் திவாகர், எப்பா லப்பர் பந்துக்கு அப்புறம் பொழந்து கட்டுறாருங்க. இவரோட ஜூனியர் வக்கீலா வந்து இந்த கேஸை ஜோடிக்கிறதுக்கு சாட்சி கிடையாது, பொண்டாட்டி அடிச்சு இவங்க சாட்சியை கிரியேட் பண்ணுவாங்க. என்னுடைய கட்சிக்காரரோட எதிர்த்தரப்புக்கு வந்து HIV இருக்கு, மது பழக்கம் இருக்கு, போதை பழக்கம் இருக்குன்னு நீதிபதிக்கு முன்னாடி. இந்த பக்கம் இவங்க பண்ற கேஸெல்லாம் மெடிக்கல் அங்கங்க அந்த லேப்ல இதெல்லாம் காசை கொடுத்து கேஸை ஒண்ணும் இல்லாம உடைக்கிறது இருக்கு பாருங்க. அந்த சீன்லாம் அந்த ஜென்சன் திவாகர் வந்து அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருந்தாரு. அதாவது நம்ம இவருக்கு உதவியா நம்ம ஹீரோ விக்னேஷ், அதாவது இன்னொரு ஹீரோ அவர் விக்னேஷ்காந்த் வக்கீலா வர்றாரு. அவருக்கு கடைசியில இந்த ரெண்டு ஜோடியும் சேருதா அப்படின்றத விட 7-8 வருஷம் வாழ்ந்த விக்னேஷ்காந்தும் ஷீலா ராஜ்குமாரும் சேர்ந்தாங்களா இல்லையாங்கிற எதிர்பார்ப்பை கூட்டின விதத்திலையும், இதுல ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் இல்ல, ஆனா ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயின் சொல்லாமல் சொன்ன விஷயத்துலயும் இந்த படம் என்ன ரொம்பவே கவர்ந்துருச்சு. மொத்தத்துல இந்த aan paavam pollathathu புல்லரிக்குது அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு 10க்கு 7 மதிப்பெண்கள் கொடுத்து பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 7 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.